கண்டதுமே தீப்பா உண்டா பகிர தொட்டு தொட்டு பாப்பா கல்வி படைப்பதற்கும் அள்ளி கொடுப்பதற்கும் அள்ளி கொடுத்த எங்க சாமி. இல்லாத எல்லைக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சு எல்லாரும் வாழ வச்சு சாமி. அந்த ராம வாழ்ந்தது சீதைக்காக, இந்த வீர வாழ்வது ஏழைக்காக.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி. வானாதி வானத்தை முன்னால அந்த வானம் தலை வணங்கும் தன்னால.
அண்ணன் சொல்ல எங்களுக்கு வேணும் அன்று என்றும் நன்றி உள்ள கூட்டம். கண்ணாதட்டா பத்து சன ஊரும் ஒண்ணு கூடி பத்து நிக்கும் பாரு. எட்டு குடிசையில விட்டு கதவுகளை புட்ட நினைச்சதில்ல நாங்க. நாட்டு நடப்பு இல்ல போட்ட அரசியல நாங்க மதிக்கவில்லை போங்க. அந்த கோர்ட்டில் நியாயம் தடுமாறும், அந்த வீட்டில் நியாயம் சபையேறும்.
வாராரு வாராரு அண்ணாச்சி, அவர் சொன்ன இடம் எல்லாமே பொன்னாச்சி. வானாதி வானத்தை முன்ன அந்த வானம் தலை வணங்கும் தன்னால.
தொட்டா தொட்டதெல்லாம் வெற்றிதான், அந்த வெற்றி தெய்வத்தான சக்திதான். ஐயன்னந்தா மன்னந்தா உள்ளந்தா வெள்ளதா ஹொய் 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 ஹொய். வர்றாரு வர்றாரு அண்ணாச்சி, அவர் வந்த இடம் எல்லாமே பொன்னாச்சி. அனாதி மனச முன்னால அந்த வானம் தலை வணக்கம் தன்னால. ஏய் சரதம் போம்மா, ஏ சரதம் பாப்பா, ஏ சரதம் போப்புள்ள, ஐயே சரதம் போடி போட்டா.
ஏண்டா ஏ சரதம் போயா, சரதம் போங்க, சரதம் போயா, சரதம் போடா.
இங்க பாரு கஸ்தூரி, நீ செல்பி எடுக்க நாட்டம் அப்படியே சொல்லிட்டாங்க. செல்பி எடுத்தா பொறுப்பு நான் இல்ல, பாத்துக்கோன்னு கேட்டு.
உனக்கு அறிவு இருக்கா?
அப்ப நான் போடியா நீ போடாம்பியா? நான் கேட்கவா?
ஆமா கேள.
சரதம் போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி போடி வாடி.
ஏன் நீ தான் கேப்ப, எங்களுக்கு கேட்க தெரியாதா? சரதம் போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா போட வாடா.
ஒரு நாலு பேர் வாங்க.
எதுக்கு
நீ தானே போடவாடா போடவாடா போடவாடான்னு கூப்பிட்ட.
உன்னை போடுறதுக்கா கூப்பிட்டேன்?
அப்புறம் I am very sorry, இந்த காது கேட்காது, இந்த காது ஓட்டக்காது ஓட்டக்காது.
போடா வாடான்னு கேட்டேன்டா. ஏன் அந்த கதை ஓட்ட கதை.
அடே உலகத்திலே ஆம்பளை பெருசு, ஆம்பளை பெருசு பொம்பளை கேடு.
ஏய், என்னைக்குமே உலகத்திலே பொம்பளை தான் பெருசு, பொம்பளை சொல்றது ஆம்பளை கேளு. ஏன் தம்பி ஏன் பால் உன் வாயில மோளுப்பா?
ஐயா ஏ வேணு பானு வாயில பேரு.
யாரு?
ஐயா ஏ வேணு பானு வாயில பேரு.
ஏன் வா, நான்
சிந்தியா பேசுறாதம்மா.
ஒரு வாயில என்ன தெரியுமா இருக்கணும்? பாலை தூக்கி வாயில வச்சு.
ஆமா, பால் கொடுப்பா, பழம் கொடுப்பா, நீ பொண்ணா பணியாரம் கொடுப்பா. ஆமா, அப்பம் கொடுப்பா, அதிரசம் கொடுப்பா, முறுக்கு கொடுப்பா. பொம்பளை பிள்ளை, உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு, ஆம்பளை பேச்ச பொம்பளை கேளு.
என் உலகத்தை பொம்பளை தான் பெருசு, பொம்பளை சொல்றது ஆம்பளை கேளு.
ஏ ஏன் ஆம்பளைங்களா சிங்கம், சிங்கத்தை பாரு எப்படி நிக்காரு பாரு. சிவப்பு சட்டை, சிவப்பு சட்டை பாரு, சிங்கத்தை பாரு எப்படி நிக்காரு பாரு.
பார் பார் பார்,
ஆமா, கீழே விழுந்த கூட ஸ்டாண்ட்ல பிடிச்சிட்டு இருக்காரு, ரெண்டு ஸ்டாண்டையும் பிடிச்சிட்டு இருக்காரு.
ரெண்டு பேரும் புடிச்சுக்கிட்டு இருக்காங்க.
அடியே, உலகத்திலே ஆம்பளை மட்டும் தான் பெருசு, ஆம்பளை பேச்ச பொம்பளை கேளு.
ஏய், உலகத்துல என் பொம்பளை தான் பெருசு, பொம்பளை சொல்றது ஆம்பளை கேளு.
ஏ அப்பா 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 பொம்பளை கொட்டாய பாருங்க. ஆமா, உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு, ஆம்பளை பெருசு பொம்பளை கேளு.
ஏன் உலகத்தை பொம்பளை தான் பெருசு, பொம்பளை சொல்றது ஆம்பளை கேளு.
ஆனா யாருன்னா பெருசு உலகத்துல? யாருன்னா பெருசு? யாருன்னா பெருசு? ஆனா யாருன்னா பெருசு? ஆம்பளை சிங்கம் உலகத்துல.
ஏய், இங்க பாருடா, பத்து மாசம் தூக்கி சுமந்து பெத்து எடுத்து வளர்க்குற பொம்பளை தூர கிடந்த பையன் உனக்கு என்னடா தெரியும்?
ஆ ஆ எப்படி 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 எப்படி?
பத்து மாசம் தூக்கி சுமந்து பெத்தி எடுத்து வளர்க்குற பொம்பளை தூர கிடந்த பையன் உனக்கு என்ன தெரியும்?
ஒப்பன வாடி, நீ பத்து மாசம் தூக்கி சுமந்து பெத்து எடுக்கிறதுக்குள்ள இந்த நிக்காரே எங்க ஐயா, இந்த நிக்காரே எங்க ஐயா, அவர் பத்து நிமிஷம் பட்ட பாடம் அந்த ஆண்டவனுக்கு தாண்டி தெரியும்.
ஆமா, என்ன பண்ற பட்டாளி?
அவர்கிட்ட கேளு தெரியும் சொல்லுவாரு. அதே உலகத்திலே ஆம்பளை மட்டும் தான் பெருசு, ஆம்பளை பெச்ச பொம்பளை கேளு.
யோ, என்னைக்குமே என் பொம்பளை மட்டும் தான் பெருசு, பொம்பளை சொல்றது ஆம்பளை கேளு.
கேளு. யாரு இந்த உலகத்தை பாரு. என் அம்மா, என் அம்மா, என் பெரியம்மா, ஏ பெரியம்மா, ஏ பெரியம்மா, ஏ பெரியம்மா, ஏ பெரியம்மா, உறக்கம், ஏ தாயம்மா.
பக்கத்துல போய் கூப்பிடு.
ஆமா, பொம்பளை பிள்ளை, உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு, ஆம்பளை பெச்ச பொம்பளை கேளு.
ஆம்பளை பையன் உலகத்துல பொம்பளை தான் பெருசு, பொம்பளை சொல்றது ஆம்பளை கேளு.
கேளு, யாரு பெருசுன்னு கேளு,
எக்கா, உலகத்துல பொம்பளை தானேக்கா பெருசு? பாத்தியா
கேளு.
சொன்னாங்கல்ல, எக்கா பொம்பளை தானே பெருசு?
ஆமா ஆமா ஆமா. அரே ஆம்பளை சிங்கம், உன் பொம்பளை தான் வர்ற அசிங்கம்.
ஆ போயா, அதெல்லாம் அந்த காலம்.
ஆ ஆ
இந்த காலம் என் பொம்பளை எல்லாம் சிங்கம், உன் ஆம்பளை எல்லாம் வெறும் அசிங்கம்.
ஆ. அடே, உலகத்துல சிவன் தான் பெருசு.
சக்தி தான் பெருசு.
இந்த சிவன் இல்லாம சக்தி இல்லை.
என் சக்தியிலேயே உன் சிவனுக்கு வேலையே இல்லடா.
இந்த சிவன் ஐயா சிவன் இல்லாம உன் சட்டி கூட வேலை இல்லை.
என் சட்டி இல்லாம உன் அன்றாயில கூட வேலை இல்ல.
உலகத்துல ஆம்பளை தான் பெருசு, ஆம்பளை மோதாத.
உலகத்தை பொம்பளை தான் பெருசு, பொம்பளை நீ மோதாத.
ஏன் ஒப்பன வாலி, ஏ ஏன் அம்மா புண்ண விலை.
ஏய், உங்க ஆத்தா டவுசரு, உங்க அம்மா புன்னகை. ரூபாய்க்கு அஞ்சு, ரூபாய்க்கு அஞ்சு, ரூபாய்க்கு அஞ்சு, ரூபாய்க்கு அஞ்சு, ரூபாய்க்கு அஞ்சு, ரூபாய்க்கு அஞ்சு, ரூபாய்க்கு அஞ்சு.
அடியே, உலகத்துல ஆம்பளை மட்டும் தான் பெருசு, ஆம்பளை பெச்ச பொம்பளை கேளு.
உலகத்தை பொம்பளை தான் பெருசு, பொம்பளை சொல்றது ஆம்பளை கேளு.
பொம்பளை ஏ அப்பா அப்பா ஏ
கொஞ்சம் மறக்காம நில்லுடா தம்பி.
ஏ அப்பா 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 அப்பா
ஏ கஸ்தூரி, உங்க அல்ல புருஷன் கூப்பிடுதாரு.
எங்க சும்மா கடைமியா குறையாதீங்க. அஞ்சு மணிக்கு மேல ஆகட்டும் வருவா. வரமாட்டா கட்டா வருவா. உன் போன் நம்பர் கொடு. நம்பர் இல்லையா? உங்க இன்ஸ்டா ஐடியா கொடு. உங்க சீப்பைய கொடுங்க.
ஒரு பையுமே இல்லையா அவர்கிட்ட?
துணி அவனுக்கு துணிப்பை கூட கிடையாது. ஆமா பொம்பளை பிள்ளை உலகத்தை ஆம்பளை பெருசு ஆம்பளை போகாத.
ஆ என் உலகத்துல என் பொம்பளை தான் இங்க பாரியா. பூமாதேவி யாரியா?
பூமாதேவி ஆம்பளையா? பூமாதேவி பொம்பளை பொம்பளை.
கங்காதேவி யாரு? லட்சுமி யாரு?
எங்க மைனி
உன் மையவ கட்டேன் சாமிய கட்டடா.
பொம்பளை பொம்பளை.
மாரி யாரு?
மாறி பொம்பளை.
அம்மா காளி யாரு?
காளி யாருமா? எங்க சித்தியே இருக்காளா சாமியே இருக்காளா? பொம்பளத்தா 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 பொம்பளை.
முப்புடாதி யாரு? முப்புடாதி.
முப்படாதி பொம்பளை.
முத்தாரம்மா யாரு?
முத்தாரம்மா பொம்பளை.
இங்க இருக்க தாய்மார்கள்லாம் யாரு?
எங்க ஸ்ரீதேவி மாதிரி அக்கா மாதிரி எல்லாரும் பொம்பளை.
பொம்பளை தானே உலகத்துல பொம்பளை மட்டும்தான் பெருசு.
அடி போடி கூறு கட்டவளை.
ஏன்
எங்க ஆம்பளை கரெக்டா எங்க கைய கையேனா எங்க விடுத பரவாயில்லண்ணே. அடே என் ஆம்பளை கரெக்டா அஞ்சரை மணிக்கு எந்திக்கும்.
எந்திரிச்சுக்கிட்டு எங்க போறீங்க?
நேர டீ கடைக்கு போறோம்.
டீ கடையில போய் என்ன பண்ணுவ?
ஒரு டீயை குடிக்கும், வாயில இதை வைக்கும், சிகரெட்டை பத்த வைக்கும்.
குடிச்சுக்கிட்டு எதை வைக்க? சிகரெட்டை வச்சுக்கிட்டு போய் என்ன பண்ணுவ?
நேரா பூமாதேவிக்கு தான் போறோம். போய் உட்காருதோம்.
உட்காந்துக்கிட்டு சரியான நாத்தம் படுத்த போயிடா இருப்போம் போல இருக்க.
முடிஞ்சிட்டா நேரம் கங்காதேவிக்கு தான் போறோம்.
ஆ கங்காதேவியில போய் என்ன பண்ணுவ?
கலப்பட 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 கழுவுதும். இப்படி தாண்டி உங்க பூமாதேவி கங்காதேவி எங்க ஆம்பட்ட நாரி நாத்தம் குழஞ்சு போறிய.
அது ரெண்டுலதான் நீ நாரி நாத்தம் படுத்து போயிருவ.
எனக்கு சின்ன கல்லு போதும், உனக்கு தான் பெரிய பெரிய ஆவாரம் போட தேவைப்படும்.
ஆ டாய்
அதே உலகத்தை ஆம்பளை பெருசு ஆம்பட்ட போதாத.
உலகத்தை பொம்பளை தான் பெருசு, பொம்பளை ட்ரைம் போதாத. ஏய் ஆ உள்ள போ, உள்ள
சில்லாம திண்டுக்கல்லி நம்ம சின்னால பட்டி பக்கம் சொல்லி நம்ம சிலுக்கு மாறுபட்டி சிங்கம் செம்பு கலக்காத தங்கம் அவர் வச்சிருப்பதோ வருத்தப்படாத வாலிப சங்கம்.
போடு.
அன்னை அன்புக்கு அன்னை தெரசா, அறிவுக்கு அப்துல் கலாம், நம்ம அடக்கத்திலே நெல்சன் மண்டேலா, நம்ம போஸ் பாண்டியன் கொடுத்த ஐநூறு அஞ்சு லட்சமா நினைச்சுக்கிட்டு நம்ம அள்ளி நகரத்து அடிய கொஞ்சம் அடிச்சுத்தான் பாப்போமா.
ஆ ஆமா,
ஊர காக்க உருவான சங்கம், உயிர முடிக்க உருவான சங்கம். இல்ல அது இல்ல, அதுக்கு மேல நான் என்னத்த சொல்ல?
வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஏ, ஏ, ஏ.
ஏ, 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 ஏ. நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம். ஏ, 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 ஏ.
நீதி நேர்மை காக்கின்ற சங்கம், நெஞ்ச நிமுத்தி போராடு சங்கம். இல்ல அது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு உள்ள.
வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஏ ஏ ஏ
நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஏ ஏ ஏ.
உனக்கு இங்கே ஏன் நிக்காங்க? அவங்கள்ட்ட ஆளு
மொத்த புள்ளியாக
ஆனா
ஆனந்தரியாம கால விட்டு அடியும் சறுக்கிடுவோம்.
ஏன் ஊரு நடுவால பேனர் வச்சு பட்டைய கலப்பிடுவோம்.
ஓர தவளு கிழிஞ்சிடாம, தவளு கிழிஞ்சிடாம ஓர வழி போவோம், ஒரு புள்ளிய போல தான் வாழ்வோம். கண்ட இடத்துல பந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சண்டையை போடுவோம், கண்ட நடக்க இல்லாதைய போடுவோம், சரி தக்கி சண்டையை போடுவோம். நாங்க சமவாளி செய்யும் சட்டைக்கு கிடைக்காது ரூலு, சுத்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிப சங்கம், ஏ ஏ, ஏ, நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம். ஏ ஏ, ஏ, ஏ.
மோது மொழியாளாந்தரிப்போம், முறைச்சா வைந்திடுவோம், நேரம் தெரியாம தூங்கிடுவோம்.
நேரம் தெரியும் மோது மொழியாக லந்தடிப்போம், முறைச்ச பயந்துடுவோம், ஏன் நேரம் தெரியாம தூங்கிடுவோம், நிறைய பேசிடுவோம்.
ஓர வழி போவோம், பெரும்புள்ளிய போலத்தான் வாழ்வோம். ஏ கண்ட கிடத்துல வந்தல போடுவோம், காசு பணத்துக்கு சண்டையை போடுவோம், என்ன நடக்க எல்லாத்தையும் போடுவோம், சரி டக்குனு செய்ய போடுவோம். நாங்க ஏ அடுக்க மொழியில் வந்து நம்ம பேசுவோம், அழகு போடணும் கவிதை சொல்லுவோம், எவன் கதலை பிடிக்க சொல்லுவோம், எங்களை நாங்களே புகழ சொல்லுவோம். நாங்க சமவாளி செய்யும் சட்டைக்கு கிடைக்காது ரூலு, சுத்த வீட்டுக்கு அடங்காத ஆளு.
வருத்தப்படாத வாலிப சங்கம்,
ஏ ஏ ஏ
நாங்க வருத்தப்படாத வாலிப சங்கம்.
ஏ பொம்பளை பிள்ளை பாப்பா, உலகத்துல ஆரம்ப கஸ்தூரி இங்க எம்மா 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 பான்பிரியா பான்பிரியா கிட்டு வா.
ஆமா பையா, ஏன்பா
உன் குண்டியே பார்த்துட்டு இருக்கிற அப்படியே வச்சுக்கிட்டு வா. ஆமா அடியே, அவளுக்கு குண்டியே இல்லையா?
ஏன்
ரொம்ப வருத்தமா இருக்கு அவருக்கு. அடியே, உலகத்திலே ஆம்பளை தான் பெருசு, ஆம்பளை பெருசு பொம்பளை கேளு.
சரிதான் போயா, உலகத்தை பொம்பளை தான் பெருசு. பொம்பளையா இங்க பாரியா, ஒரு வாரத்துக்கு முன்ன குட்டி.
ஆ. என்னை நோக்கும் காதலில் தாகம் கொண்ட நெஞ்சம் மலராடும் ஊஞ்சலில், தாகம் கொண்ட நெஞ்சம் மலராடும் ஊஞ்சலில், என் காதல் கிளியே தன்னை.